இந்த நேரமும் கிட்டு நொட்டு கிட்டு நொட்டுன்னு செத்த நாளை ஒரு வேலை பார்க்க விடுறா.
ஏன் என்ன அப்படி என்ன எடுத்து
மாமி அங்கே நீ ஓயாம தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா.
என்ன பண்ணிட்டு இருக்கான்?
தூக்குடான்றா மாட்டுறான்றா எவ்வளவு நிமிஷம்.
ஆமா, எல்லாத்தையும் பண்ணத்தான் வேணும்.
அந்த காத்தாடி தூக்க சொல்றா, அதுல மேல மாட்ட சொல்றா, அவ பார்க்க சொல்றத பாக்குறதா, நீங்க பார்க்க சொல்றத பாக்குறதா.
என்ன ரொம்ப செழிப்பா இருக்க அம்பி?
எதுக்கு என்ன கூப்பிட்ட?
எனக்கு இப்ப சந்தேகம் வருது.
என்னது?
அவன் நம்மள்ட்ட வேலைக்கு இருக்கானா, நீங்க அவன்கிட்ட வேலைக்கு இருக்கீங்களா?
ஏ, அவ செல்ல குழந்தைடா, என் செல்ல குழந்தை.
அப்படி பிரச்சனைனா வேலையை விட்டு நீக்கிருங்க.
ஆமா, நான் என்னுடைய செல்ல பையன்தான். ஆமா, குழந்தை வளர்ப்பு மகன்.
சரி, அதான்
அவன் என்ன வேலைக்காரன் நினைச்சுட்டு
நீ
மாமா
இருக்காளா?
சமாளிக்க
என்னுடைய வளர்ப்பு மகனடா.
தெரியும் மாமா, நிக்கிற ஸ்டைல நிக்கிற சவுடால பார்த்தாலே தெரியுது.
சமாளிக்காத சமாளிக்காத. நீ முதல்ல சொத்தை பிரிகின்றேன்.
எது?
சொத்தை பிரி.
கவலைப்படாத, கவலைப்படாத.
என்ன என்ன கவலைப்படாத?
சொத்தை தானே பிரிக்க சொல்றேன், கவலையே பட வேணாம்.
ஆமா. ஆ
காலையில கீழே வெளி தெற்குல நம்ம மாரியம்மன் கோவில் இருக்கிறதோ அங்கே உட்கார்ந்து பெரியவா முன்னிலையில நீ கவலையா படாத அம்பி, வளர்ப்பு மகன் சும்மா சொல்றேன்னு நினைக்கிறேனா?
ஆ ஆ ஆ ஆ.
என் அடியிற்கண்ட சொத்துக்களை எல்லாம் உன் கீழ்கண்ட முகவரிக்கு எழுதி வைக்கிறேன்டா. போலாம்.
உன் அடியில் கண்ட சொத்தை நீயே வச்சுக்க.
ஏண்டா
எனக்கு மாமியுடைய மேவிலாசத்தை மட்டும் எழுதி கொடுத்தீங்கன்னா நான் பரோட்டா கடை வச்சாவது படுத்துக்கிறேன்.
அபிஷ்டு களவாணி பிள்ளை, களவாணி பிள்ளை, அடி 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 அடி.
தார தாத்தா நீ என்னைக்கு அடிக்க?
என்ன மாமா,
தாரு ஊருக்குள்ளே பூரா ஒரு மாதிரியா பேசுகிறாங்க.
என்னடா
நீ என்னைய மற்றவங்க முன்னாடி தாத்தான்னு கூப்பிட சொல்கிற, ஆள் இல்லாதப்ப அப்பான்னு கூப்பிட சொல்கிற.
என்ன இவ்வளவு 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 நேரம்? ஆமா
எனக்கு சந்தேகமாக இருக்குது.
பகவானே, என்னது?
ஏன்னா எங்கள் ஆத்தா இங்கே வேலைக்கு சேர்ந்தது எப்போன்னு எனக்கு நல்லா தெரியும். எங்கள் அப்பன் செத்து 3 வருஷம் கழிச்சு தான் இங்கே வேலை.
சரி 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 சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் விட்டுரு அம்மி.
இதெல்லாம் பேசாத. எங்கள் அப்பன் செத்து 3 வருஷம் கழிச்சு தான் எங்கள் ஆத்தா இங்கே வேலைக்கு சேர்ந்துருக்கா. இங்கே வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் தான் நான் பிறந்திருக்கேன்.
பகவானே பகவானே, நாராயணா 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 நாராயணா.
அக்ரஹாரத்தில் ஓ மோரக்கட்டையும் ஏன் மோரக்கட்டையும் ஒரே மாதிரி இருக்குன்னு பேசுகிறாங்க. மரியாதையான சொத்தை பிரிச்சுட்டீங்கன்னா இந்த விஷயத்தை நம்மளோட முடிச்சுக்கலாம்.
அடே, ஒன்று
இல்லை அக்ரஹாரம் பூரா பரப்புவேன்.
இல்லை இல்லை, பரப்பெல்லாம் வேண்டாம்.
ஆ
அது ஒன்றும் இல்லைடா. ஆமாம், உன்னுடைய தாயார் இருக்காளோ, இங்கே தான் வேலை பார்த்துட்டு இருந்தா.
ஆ அது தெரியும். அவள் வேலை பார்த்தா நீ எதுக்கு அவளை வேலை பார்த்த?
இல்லை, ராத்திரில யாருன்னு தெரியாம கண் தெரியாம போய் அவளை டொங்காஷ் பண்ணிட்டேன்டா.
மூதேவி, ஓ மோரக்கட்டைக்கு 7 ஒண்டாட்டி வேற.
ஆமா ஆமா, அதுல பிறந்தவன் தானே நீ.
அப்போ சொத்தை பிரிக்க சொல்ல தப்பு இல்லையா?
அதான் சொத்து தர்றேனே, அடியிருக்கண்ட சொத்து.
சரி, இந்த மாமி பழக்க வழக்கமும் சரியில்லை.
என்ன மாமா இவ்வளவு நேரம் நின்று இருக்கனே, ஏற்கனவே ரத்த கொதிப்பு.
ஆ ஐயோ,
ஆமா, இடுப்பு வலி.
உனக்கு எதுதான் இல்லாமல் இருக்கு?
அந்த
ஆ உட்கார் உட்காந்து தொலை.
புடிச்சு வைடா, முடியலையா?
இந்த மாமிட்டே அப்படித்தான் சொல்ற, பிடிச்சி வைடா பிடிச்சி வைடான்னு. ஆ கர்மம். ஐயோ, மொச்சப்பயிரை திங்காத மொச்சப்பயிரை திங்காதன்னு கேட்கறியா நீ?
நானா பண்ணிட்டு இருக்கேன். மாமிதான். ஆமா, சாம்பார்ல இந்த பெருங்காயத்தை கலக்காதடின்னு சொன்னா அவ பெருங்காயத்தை கலந்து கலந்து வச்சு விட்றா.
பெருங்காயத்தை கலக்கிறா, நீ வேட்டியை பூரா கிழிக்கிற.
ஆமா, ஏய், தவறா பேசாத.
சரி, என்ன வேற பேச?
வாயு பகவான் அவன் சாதாரணமா?
ஆ ஆ
இந்த வாயு பகவான் போனார்னா தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோ.
ஆ நீயே கும்பிட்டுக்கோ உங்கட்டியை தொட்டு.
பெஸ்ட். மானம் கெட்ட. ஆமா, என்ன என்ன பிரச்சனை?
இங்கே மாமா, மாமி நடக்கிற நடவடிக்கை நமக்கு பிடிக்கல.
நீ நடைப்பயிற்சி கூட்டி போய் வேற மாதிரி நடக்க சொல்ல வேண்டியதானே?
அந்த நடவடிக்கை சரியில்லை.
என்னென்ன
அக்ராரமே ஒரு மாதிரியா பேசுகிறா.
என்ன பேசுறான்? டேய், முதல்ல இதை இறக்கி விடு.
உங்களுக்கு அவள் எத்தனாம் தரம்? ஏ
இது என்ன, இது என்ன ரவுடி பையன் மாதிரி?
அப்புறம் என்ன இப்போ இருக்கு?
என்ன பிராமணாத்து குழந்தை எப்படி இருக்கிறது தெரிய வேண்டாமா?
அதுக்கா ஆமாம், நீ அடிச்சு கிழிச்ச.
அடி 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 அடி.
இங்கே பிராமணாத்து பையனா அதுக்காக என்ன பருப்பு சாதமும் நெய்யும் சாப்பிட்டா பேசாமல் இருக்கணும் அர்த்தமா? நான் எல்லா சண்டீரோடையும் பழகிருக்கேன். <laughs> மாமா உங்களை கேளுங்க, உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு தானே 7 தாரம் கட்டினேன்.
இப்படி பிராமண சண்டியராடா நீ? ஆமா.
இது 7ஆம் தாரம் கட்டி இப்போ அந்த அம்மா
டேய் அம்பி, முன்னத்தான் சில விஷயங்கள் பேசணும்.
என்னது
7 தாரம் கல்யாணம் பண்ணேன், குழந்தை கிடையாது.
எப்படி இருக்கும்?
ஏதாவது அதுக்கு ஒரு வழி சொல்லேன்டா.
என்னத்தை போய் ஆள் இல்லாத கடையில் டீ ஆற்றி என்னத்துக்குன்னு கேட்குறேன்.
எதுக்குடா நான் உன்னைய ஏன்டா 7 தாரம் கல்யாணம் பண்ண பின்னாடியே உன்னைய நான் எதுக்காக வச்சிருக்கேன்?
எதுக்கு?
ஏதாவது நல்லது கெட்டது சொல்லுவேன்றதுக்காக.
அதனால தான் நான் உன் முண்டாட்டி நான் வச்சுருக்கேன். பெத்த தாயா மனசை வச்சுருக்கேன்.
அபிஷ்டோ துஷ்டை நிஷ்டை பிழை.
ஆமாம் ஆமாம், அந்த அம்மா பண்ணுறது சரியில்லை மாமா.
என்ன மாமா?
இப்போ நான் கேட்குறேன், 7ஆம் தரம் தானே உங்களுக்கு?
ஆமா
குழந்தை இல்லைங்கிற காரணம் தான் வா கட்டினேன்.
ஆமா
1 2 2 3 3 4 4 5 5 6 7 ஆகி போச்சு.
ஆமா
7க்கும் பிள்ளை இல்லை. சரி, பாராயணம் கேட்டால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு ராமானுஜக்கார ஆற்றுல பாராயணம் பண்ணுறா.
ஆமா.
அவளை பாராயணம் கேட்க கூட்டு போட சொன்னலண்ணா?
ஐ என்ன பண்றாளாம்ல லோகத்துல பூரா அவ வச்சா தர இருக்கு.
ஆ சொன்னேன் இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால தான் உங்கள் ஆற்றுக்காரி நான் கூட்டு போனேன். நீர் தானே சொன்னேன் பாராயணம் கேட்க.
ஏய் அபிஷ்ட அப்படி சொல்றான்.
மாட்டை வண்டியிலே பூட்டினேன்.
போட்டி நாய்
நாயை போட்டல, மாட்டை போட்டினேன்.
போட்டி நாய்.
மாட்டை பூட்டினேன்.
ம்
பூட்டின உடனே மாடு புது மாடு ஒன்றும் ஒரு மாதிரி மிரண்டு நின்று இருந்தது.
சரி.
அப்போ மாமியை கூப்பிட்டு சொன்னேன், மாமி நீங்கள் ஒன்றுக்கு போகிறதா இருந்தால் போயிட்டு வந்துருங்க. அப்புறம் நான் ஏறி ஓட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒன்றுக்கு வருதுனால நிப்பாட்ட மாட்டேன்.
எல்லா பொம்பளாட்டியும் அப்படித்தான்டா, ஓட்ட போறச்சே ஒண்ணுக்கு வருதுன்னே சொல்றான். அதுதான் நமக்கு ரொம்ப சந்தோஷம் வருது, சங்கடமா இருக்கிறது.
அப்புறம் எப்படி இருக்கு? அதனால சொன்னேன், மாமியும் போய் ஒன்றுக்கு போயிட்டு கையை காலில் அலம்பிட்டு வந்து ஏறிட்டான். ஏறி உட்காந்தானே கொடுத்துருக்கேன் பாருங்க.
என்ன
சக்கு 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 சக்குன்னு கிளம்பி போகிறது.
உன் நடவடிக்கையே சரியில்லையே.
வண்டி போகுது மாமா. அப்படி ராமானுஜர் ஆத்திர ஒன்று நிப்பாட்டினேன்.
வண்டி உள்ள போயிட்டு இருக்கேன். சரி நிப்பாட்டேன்.
எல்லாம் பொம்மை நாட்டிலாம் உட்காந்து கதை கட்டிருக்கா.
சரி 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 சரி
ஆளோட ஆளா அழுதாலாம் ஓவாச்சுன்னு ஓமுண்டாட்டியும் எங்கே கதை கேட்டா.
சரி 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 சரி.
கதை முடிஞ்சிருச்சுல. ஏய் லூசு,
என்ன
என்ன முடிஞ்சல? சச்ச சச்ச சச்சன்னு என்ன?
இல்லடா நீ சொல்லிட்டு இருக்க, நான் ஆமோதிச்சுட்டு இருக்கேன்டா.
அங்கே போய் இறக்கி விட்டேன். உங்கள் ஆத்துக்காரி அங்கே போய் உட்காந்து கதை கேட்டா. பாராயணம் முடிஞ்சிருத்து.
சரி.
கதை முடிஞ்சா வந்துடணுமல்ல,
கதை முடிச்சுட்டா வந்துட முடியாது.
அதானே.
கதை முடிச்சுட்டா வந்துட முடியாது.
ராமானுஜகார் வந்து படாருன்னு கதவை அடைச்சிட்டா.
ஏன் கதவை அடைச்சுட்டார்?
எனக்கு சந்தேகமாயிடுது.
ஓ
கதை கேட்கறதுக்கு எதுக்கு கதை உடைக்கணும்?
ஓ
மொத்த பொம்மநாட்டிலாம் போயிட்டா, இவா மட்டும் வரலையே, என்ன காரணம்?
சரி. ஓ நம்ம மூளை விட்டு மூக்காய், கடைசி விட்டு கத்தாய், எகத்து விட்டு ஏகாம்பரம், பக்கத்து விட்டு பங்குச்சம்.
அவளும் அவ ஆதுக்கு போயிட்டா, அவளும் போயிட்டா, எல்லாரும் போயிட்டா. அவளை மட்டும் குறிப்பா கேட்பியா பங்கஜத்தை? உன் பழைய கை எனக்கு தெரியாதா என்ன? அப்புறம் சாவி போடுற துவாரம் இருக்கணும்.
ஆமா,
அந்த சாவி போடுற துவாரத்தில் கண்ணை வச்சு பார்த்தேன் மாமா,
என்ன இது இன்னும் மாத்தவே இல்லையா நீ?
உள்ள அக்கிரமம் இருக்குது.
ம்
ஆமாம், கருப்பு தான் அதை விட்டு இது சொல்லிட்டு பெரிய அக்கிரமம் மாமா.
ஆமா ஆமா. சரி,
மாமா தொடையில மாமி போடுறா,
மாமா தொழில் தான் மாமி போடுவான்.
மாமி தொடையில மாமா போடுறா.
எந்த மாமா?
ராமானுஜர மாமா இருக்கணும், பாராயணம் பண்றாளோ இல்லையோ பாருங்க.
ஓ என்ன போடுறான்?
டிங்கி நாரான் டிங்கி நாராம் மரத்தே பூ மரத்தே பூ டப்புன் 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 புண்டப்புன் டப்புன் டப்புன் புண்டப்புன்.
மரத்தே போ மரத்தே போ தாளம் போடுறாளா?
தூக்கி நாராம் தூக்கி நாராம் பல்லே கூ பல்லே கூ டப்
பல்லே கூ பல்லே கூ.
டப்புன் டப்புன் புண்டப்புன் டப்புன் டப்புன்.
டேய் டப்பு டப்புன்னு தானே போட்டா.
அப்படி டப்புன் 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 தாளம் போட்டுட்டு
டப்பு டப்புன்னு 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 நான் போடுறேன். அபிஷ்டம்.
ராத்திரி முழுக்க துடத்தாளம் போட்டுட்டு அவ ஆத்திலே படுத்து நித்திர பண்ணி விட்டா.
சரி.
அடுத்த ஆத்துல நித்திர பண்ணலாமோ?
ஆமா.
அக்ரஹாரம் பூரா என்ன பேசுறா தெரியுமா? காலகண்டை முண்டாட்டி ராமானுஜக்கார வச்சிருக்கான்னு பேசுறா. இன்னைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு கேட்கறதுக்கு.
பகவானே பகவானே, என்ன இதை பார்த்துட்டு இருந்தேடா?
சச்ச சச்ச பார்க்கதான் என்ன செய்ய முடியும்? தடுக்க முடியுமா?
உனக்கெல்லாம் என்ன ரோஷம் வரல? ஒரு முளை கயிறு கிடைக்கல, மாட்டிண்டு தொங்க வேண்டாம்.
நான் என்ன மயிருக்கு தொங்குறேன்? ஓ முண்டாட்டி போனா நீ போய் தொங்கு.
அபிஷ்டம். என்ன தாய் மாதிரி இருக்கக்கூடியவளை கொண்டு போய் அடுத்த வாகத்துல படுக்க வச்சுட்டோம். ஏதோ கசாவி ஓட்டையில பார்த்துட்டு வந்திருக்க, செத்து தொலையண்டா.
நீ செத்து தொலை, என்ன எதுக்கு சாக சொல்ற? போனது ஓ முண்டாட்டி, ஏன் முண்டாட்டியா?
சரிடா.
இந்த வீட்டில் நான் ஒரு இளவட்ட போயிருக்கேன்ல, அங்க முடியலன்னா என்கிட்டயாவது கேட்கணும்.
அது சரி. ஆமா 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 ஆமா. டேய் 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 டேய், நீ டேய் நீ வளர்ப்பு மகனடா.
மூணாவது வீட்டுக்கு எதுக்கு போகணும்? இருக்கட்டும், அதனால என்ன?
சரி, மாமி எங்க இருக்கா?
வந்துக்கிட்டு இருக்கா.
மாமி எங்க இருக்கா? மாமியை கூட்டி அந்த என்கிட்ட விடு.
500 ரூபா கொடு.
டேய், ஏன் முண்டாட்டியை கொண்டாந்து எனக்கிட்ட விடுன்றேன்.
அதனால தான் 500 ரூபா வைக்கிறேன். உன் முண்டாட்டி கொண்டாந்து உங்கள்கிட்ட வரக்கு தான் 500 ரூபா.
இல்லைன்னா
அவள் பங்கசம் வந்தாக்கா 2000 ரூபா கேட்பேன்.
டேய், நீ வளர்ப்பு மகனா மாமாவா?
ரெண்டும் தான். இல்லைன்னா உங்கள்கிட்ட எப்படி காசை வாங்குறது நான்?
வளர்ப்பு மகனாவும் மாமாவாவும் பேர் செய்யறான். சரி, மாமியை கொண்டாந்து விடு.
ஒரே
ஒண்ணு அவ கால் முறியணும், இந்த கோல் முறியணும்.
இல்லைன்னா மாமா ஒரு தாக்கல், உசிரே போனாலும் இந்த விஷயத்தை நான் தான் உங்களாண்ட சொன்னேன்னு அவாட்ட சொல்லுவேன்.
என்னதாக்கள்? சரி. ஆஜி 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 ஆஜி. என் செல்ல குழந்தை, என் வளர்ப்பு மகனாடா நீ.
ஆ ஆ இல்லை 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 சரிப்பா.
நீ சொன்னு சொல்லுவனா? சொல்ல மாட்டேன்டா. ஆமா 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 ஆமா. அப்ப எதா இருந்தாலும் என்னடா சொல்லணும், புரிஞ்சுட்டா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ விடுறேன்.
அவளை இழுத்து உண்டாந்து என்னாண்ட விடு, என்ன நடக்கிறது மட்டும் பாரு.
ஆடு பைய போங்க.
ஏண்டே ஏண்டே அபிஷ்டம்.